குரோதி வருடத்தோட ஆனி மாதம் முடிஞ்சு ஆடி மாதம் தொடங்க போகுது. ஆடி மாதம் அப்படின்னாலே எல்லாருக்கும் பயம். ஆடி மாதம்னா மூட மாதம், ஆடி மாதம்னா கழுவடை, ஆடி மாதம் வந்தாலே நம்மளை ஆட்டி படைச்சிரும், ஆடி மாதம் வந்தால் குடும்பத்துக்கே ஆகாது, வீட்டில் ஏதாவது பிரச்சனை நடக்கும், இப்படிலாம் ஒரு பயம் அப்படிங்கிறது மக்கள்கிட்ட இருக்குது. அது உண்மை கிடையாது. ஒருவேளை ஆடி மாதத்தோட பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி ஆடி மாதம்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. மக்கள்கிட்ட வந்துட்டு ஆடி அப்படின்னாலே பயம் இருக்கிறதுக்கு காரணம் ஆடி மாதம் பூட மாதம் அப்படிங்கிறதுனால கிராமத்தில் அதெல்லாம் கிடையாது. ஆடி மாதம் அப்படிங்கிறது புண்ணிய மாதம், அம்மன் மாதம். ஆடி பூரம், ஆடி 18, ஆடி அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு ஆடி மாதத்தில் ஏகப்பட்ட பண்டிகைகள் அப்படிங்கிறது வரும். இந்த ஆடி மாதத்தில் தான் பார்த்தீங்க அப்படின்னா அம்மன் கோவிலில் கூழ் ஊற்றுறது, பால் குடம் எடுக்கிறது, தீ மிதிக்கிறது, இந்த மாதிரியான விழாக்கள் எல்லாமே நடக்கும். அந்த மாதிரி மதுரை வீரன், சூலசாமி, ஐயாரப்பன், இந்த மாதிரி சிறு தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு எல்லாமே இந்த ஆடி மாதத்தில் தான் களைகட்டும். அப்போது இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வெயில் காலம் முடிஞ்சு மழை வர ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறதுனால ஆடி பட்டம் தேடி பார்த்து விதைன்னு சொல்லியிருக்காங்க. விவசாயி வந்துட்டு விதைச்சிட்டு இருந்த காசை ஃபுல்லாக முதல்ல போட்டு வச்சுட்டு சும்மா உட்காந்துருப்பாங்க, கையில் 10 ரூபா இருக்காது. அதனால தான் இந்த மாதிரி மாதத்தில் தள்ளுபடி விலையில் பொருள்லாம் கொடுக்கறது. ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மாதம்தான், பீடை மாதம்லாம் கிடையாது. தெய்வத்துக்கு உகந்த இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை நாம் நேர்மறை எண்ணத்தோடு கொண்டு வந்தோம் அப்படின்னாலே ஏகப்பட்ட நன்மைகள் அப்படிங்கிறது நிறைய நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஆடி மாதத்தோட கிரகநிலைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சந்திர பகவானுடைய வீடான கடகராசியில் சூரிய பகவான் இருக்கக்கூடிய ஒரு இடம், அதான் ஆடி மாதம் அப்படிங்கிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் மாதம் முழுக்க குருவோட இணைஞ்சு குரு மங்கள யோகத்தை கொடுக்குறாரு ரிஷபராசியில். சுக்கிர பகவான் மாத தொடக்கத்தில் கடகராசியில் இருக்கார். 16ஆம் தேதி சிம்ம ராசிக்கு போகிறாரு. அதே மாதிரி புதன் கடகராசியில் இருக்கார். 5ஆம் தேதி அன்னைக்கு புதன் வக்ரமாகிறாரு. 5ஆம் தேதியிலேருந்து 28 தேதி வரைக்கும் புதன் வக்ரம் அடைகிறாரு. அதோட குரு பகவான் ரிஷப ராசியில் மாதம் முழுக்க இருக்க போகிறாரு. சனி பகவான் கும்பராசியில் வக்ரத்தில் இருக்கார். விஷப்பாம்பு ராகு மீனத்திலையும் விஷமற்ற பாம்பு கேது கன்னிலையும் இருக்க போகுது. இந்த கிரக நிலைகள் இந்த அற்புதமான அம்மன் மாதம் புனிதமான ஒரு மாதத்தில் உங்களுக்கு என்ன நன்மைகளை செய்ய போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேச ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மேச ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ குரு பகவான் வந்துட்டு அற்புதமான 2வது வீட்டில் இருக்கார். சனி பகவான் 11வது வீட்டில் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. இது நல்லதொரு அமைப்பு அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா மேசம் ராசிக்காரவங்க நம்மளை அடிக்க வந்துடுவாங்க. உண்மையிலேயே மேசம் ராசிக்கு இது நல்ல அமைப்பு தான். ஆனால் இந்த குரு பயிற்சிக்கு பிறகு தான் நான் இன்னும் படாத பாடுபடுறேன். செவனேன்னு குரு எங்களோட சொந்த ராசியில் இருந்தப்போ சரியில்லைன்னு சொன்னாங்க, அப்பயாவது 10 ரூபா நன்மைகள் கிடைச்சிது. இப்போது தனஸ்தானம்னாங்க, குரு பயிற்சிக்கு பிறகு அப்படியே பணம் கொட்டுன்னு சொன்னாங்க ஜோசியக்காரவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு. அதுக்கு பிறகு தான் ஒரு 10 காசுக்கு வழி இல்லாமல் நடுத்தருவில் நிற்கிறேன், செய்கிற தொழிலில் வருமானம் சுத்தமாக இல்லை, பேசாமல் அந்த வேலையை செய்கிற தொழிலை விட்டுட்டு வேறு எங்கேயாவது வேலைக்கு போனால் கூட ஒரு 10 ரூபா சம்பளம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நிலமை ஆயிடுச்சு ஜோசியரே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருப்பீங்க. இதுதான் மேசராசிக்காரர்களுடைய ஒரு நிலைமை. இந்த மனநிலைமையோடு தான் நீங்கள் ஆடி மாதத்துக்குள்ளேயே வரீங்க.
வரும்போது பயம் இருக்கும். ஏற்கனவே வாழ்க்கை அப்படியே கிளுகிளுன்னு இருக்குது, இதில் ஆடி வேறு வரப்போகுதா, ஆடி மாதத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி வக்ரமாகி போயிட்டார், ராசியையும் பார்த்துட்டு வேற இருந்தார் இல்லைங்களா. இப்படி பலதரப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் ராசியை பார்க்குற சனி ஒரு ராசியதிபதி செவ்வாயோட இன்னொரு வீடாக இருக்கக்கூடிய விருச்சகத்தையும் பார்க்குறாரு. அப்போது செவ்வாயோடைய ரெண்டு வீட்லேயும் சனி பார்வை விழும்போது நாம் கொஞ்சம் அடி பயந்துட்டு தான் இருக்கணும். ஜானியர்னா முளம் சறுக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கூட இருக்கவனே காலை வரி விடுவான். அதோட கொடுமையோட உச்சம் என்னென்னா, நமக்கு ஏன்னா நல்லது செய்யணும்னு ஒருத்தன் ரெண்டு பேர் நினைப்பான் பார்த்தீங்களா, அவன் நம்மளை விட பிச்சைக்காரனாக இருப்பான். நம்மளை காலை வரி வரும், நமக்கு 10 ரூபா அவசரத்துக்கு உதவாதவனாம் நல்லா இருக்கான், நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன் நம்மளாட்டமே பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான், நம்ம நேரம் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். சரி, போனதை விட்டுருவோம். இப்போ இந்த ஒரு மாதத்தில் உங்களுக்கு என்ன நடக்க போகுது? அதாவது உங்கள் ராசிநாதன் செவ்வாய் தனஸ்தானத்தில் ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் குருவோடு சேர்ந்துக்கிட்டு குரு மங்கள யோகத்தை கொடுக்குறாரு. அப்போது குரு வந்துட்டு நல்லது செய்கிற இடத்துல தான் இருக்கார். இப்போ இவரும் போயிட்டு அவரோட சேர்ந்துட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது குருமங்கள யோகத்தால் பல நல்லது ஒரு காரியங்கள் அப்படிங்கிறது நடக்கும். பயப்பட வேண்டியதில்லை, கொடுத்த வாக்கை காப்பாற்றலாம், குடும்ப ஒற்றுமை நல்லாயிருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுக்காரர்கள், சொந்த பந்தம் எல்லாமே நம்ம கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. பரவாயில்லடா, வாழ்க்கை கொஞ்சம் நல்லபடியாக போகுது அப்படிங்கிற மாதிரி, இப்படி நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இத்தனை நாளாக ஜோசியர் சொன்னார், ஒன்றும் நடக்கலை, இப்போ நல்லா இருக்கே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே இந்த ஒரு 5 தேதி கழித்து பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப இதே வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணி வைக்கலாம். உண்மையிலே ஜோசியரே நீங்கள் சொன்னீங்க நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். குறிப்பாக பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது கூடும். செய்கிற தொழிலில் வருமானம் இல்லை, விட்டுட்டு வேறு எங்கேயாவது வேலைக்கு போகலாமான்னு இருந்தவங்க கூட பரவாயில்ல, தொழில் கொஞ்சம் லேசாக முன்னுக்கு வருது அப்படிங்கிற ஒரு நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறத உணர்வீங்க. இந்த மாதிரி வேறு ஏதாவது ஒரு உதிரி வருமானம் பண்ணணும் அப்படிங்கிறத மனசு கொஞ்சம் ஓடிக்கிட்டே இருக்கும். இது பத்தாது, வேறு ஏதாவது நம்ம செய்யணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், புது ஐடியா அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த குரு செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது விரையாதிபதி குருவோட சேர்ந்து ரெண்டாவது வீட்டில் இருக்கார் அப்படிங்கும்போது இத்தனை நாளாக விரயம்தான் வரும். இப்போ குரு மங்களம் அடைஞ்சிட்டார் அப்படிங்கும்போது விரயத்துக்கு தகுந்த வருமானம் அப்படிங்கிறது வரும். இந்த மாதிரி திருமண உறவு தடைப்பட்டு போய் கடந்திருக்கும். கல்யாணமானவங்க ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருந்திருக்கலாம், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லைனா அதை செய்யலை இதை செய்யலை போல வரல, கடவுள் கணவன் மனைவிக்குள்ள ஒரு நிம்மதியற்ற சூழல், ஒரு 4 செவத்துக்குள்ளே தான் எங்களுக்கு நிம்மதி இல்லை, வெளியிலையாவது கணவன் மனைவி சும்மா பேருக்காக சுற்றிட்டு இருக்கோங்கிறவங்களுக்கு எல்லாமே இதுக்கு மேலே ஒரு அன்னோனியம் கிடைக்கும். சரி இப்போ நம்ம குடும்பம் நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மனைவிக்கு உண்டான ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த மாதிரி திருமண தடை, திருமணம் நடக்காதவர்களுக்கும் திருமணம் நடக்கும். இனிமேல் பயப்பட வேண்டியதில்லை. அதோட எந்த ஒரு காரியத்தை எடுத்துக்கிட்டாலும் அந்த காரியத்தில் ஒரு பாசிட்டிவான ஒரு மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு நல்லது ஒரு மனை அப்படிங்கிறது உங்களுக்கு அமையும். ஒரு புரோக்கர் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு இடம் வந்து விலை மலிவாக வந்திருக்கு, நல்ல தண்ணி வசதியெலாம் கிடைக்கக்கூடிய ஒரு இடம், எல்லா வசதியும் இருக்குது, உடனே வீடு கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனை உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்தில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆடி மாதம் 5ஆம் தேதி ராசிக்கு நான்காவது வீட்டில் கடகராசியில் புதன் வக்ரகதி அடைகிறாரு. 3க்கும் 6க்கும் அதிபதியான புதன் வக்ரகதி அடைகிறாரு. அப்படிங்கும்போது கொஞ்சம் சகோதர ஒற்றுமை லேசாக குறையும். உடன்பிறப்புகள் வந்துட்டு நம்மளை கொஞ்சம் மதித்து நடந்துக்க மாட்டாங்க, நம்மளுடைய குணம் அறிஞ்சு நடந்துக்க மாட்டாங்க. உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலைப்பளு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். கல்வி சம்மந்தமாக எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். கொஞ்சம் மேல்மட்ட அதிகாரிகள் வகையில் கொஞ்சம் நமக்கு அதிகபட்ச டார்ச்சர் இருக்கும். வேலை செய்கிற இடத்துல அதை செய் இதை செய்யணும் எல்லாமே சும்மா உட்காந்துருப்பான், நம்ம தலையிலே வந்துட்டு வேலையை வந்து மேலே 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 சுமத்துவாங்க. சரி பரவாயில்ல, இது சோதனை காலகட்டத்தில் இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது அப்படிங்கிறது அபூர்வம். அதனால் இதை பயன்படுத்திக்கோங்க. கொடுக்கப்படுற வேலைகளை நீங்கள் செஞ்சு காமிச்சிட்டிங்க அப்படின்னா பாருடா அவ்வளோ வேலை வச்சுக்கிட்டு அவன் இதையும் சேர்த்து செய்கிறான், இதுக்கெல்லாம் தண்டமாக உட்காந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரிகளோட அந்த மனசை நீங்கள் தொற்றலாம். அதன் மூலியமாக 10 ரூபா சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு, அலுவலகத்தில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழல், இது எல்லாமே அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறதும் இந்த ஒரு காலகட்டத்தில் இருக்குது. பயப்பட வேண்டியதில்லை. ஆடி 16 சிம்ம ராசிக்கு சுக்கிரன் பெயர்றாரு. 2க்கும் 7க்கும் அதிபதியான சுக்கிரன் 5க்கு போகிறாரு. அது வரைக்கும் 4ல் தான் இருந்தார், பரவாயில்ல, இப்போ 5க்கு போயிடுறாரு. அப்படிங்கும்போது யோகம் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாத இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஏதோ ஒரு வேலை 10 4 பேர் வந்துட்டு நம்மளை தண்டை சோறு தண்டமாக உட்காந்துருக்கு, ஒரு வேலைக்கு போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வீட்டில் பேசுவாங்க. அந்த மாதிரி உறவுக்காரவங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா அவன் எங்கே வேலைக்கு போகிறான், சும்மா உட்காந்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு முதுகுக்கு பின்னாடி பேசுவாங்க. அந்த மாதிரி நம்மளை பார்த்து ஏளனமாக பேசினவங்க எல்லாத்துக்குமே பதில் சொல்கிற மாதிரி, அவங்க மூஞ்சில் கறி பூசுகிற மாதிரி, எதிராளிகளுடைய ஒரு முகத்தில் கறி பூசுகிற மாதிரி சாதிச்சு காட்டக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறது கிடைக்கிது. புது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு புது முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். செவ்வாய் சாதகமாக இருக்கிறதுனால விவசாயத்துறையில் இருக்கிறவங்க, அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு லாபம் கிடைக்கும். ஒரு கட்சியில் இருக்கேன் அப்படின்னா ஒரு கட்சியில் ஒரு பதவி வாங்குறது, இல்லை கான்ட்ராக்ட் கமிஷன் எடுத்து அதன் மூலமாக 10 ரூபா சம்பாதிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு. ராசிக்கு 10க்கும் 11க்கும் அதிபதியான சனி கும்பம் ராசியில் வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு. தொழில் லாபம் ரெண்டுத்துக்குமே அவர் தான் அதிபதி. அவர் கொஞ்சம் வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்படிங்கும்போது கூட்டு தொழில் செஞ்சீங்க அப்படின்னா கொஞ்சம் பங்குதாரர்களால் தொல்லை கிடைக்கும். அதனால் கூடுமான வரைக்கும் தனித்து தொழில் செய்யுங்க. கூட்டு தொழில் செய்கிறவங்கெல்லாம் உடனே வெட்டிக்க வேண்டியதில்லை, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தேகம் பாராட்டுறது, பகை பாராட்டுறது இந்த காலகட்டத்தில் வேணாம். கொஞ்ச காலத்தை இழுத்து பிடிச்சி ஓட்டுனீங்க அப்படின்னா சனி அதுக்கப்புறம் நேர்கதிக்கு பயணம் செய்ய ஆரம்பிச்சிருவார் ஒரு 3-3.5 மாதத்துக்கு பிறகு. அதுக்கப்புறம் எல்லாமே சரியாகி போயிடும். சனி நேர்கதிக்கு போகிற வரைக்கும் கொஞ்சம் சுமார், அதுக்கப்புறம் ரொம்ப சூப்பராகவே இருப்பீங்க. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. செய்தொழிலில் மாற்றம் செய்ய வேண்டாம். இருக்கிற தொழிலை அப்படி அப்படியே செஞ்சுக்கிட்டு இருங்க. வேறு ஏதாவது ஒன்று பார்ட் டைமாக ஒரு வேலைக்கு போகிறேன், இன்னொன்று தொழில் செய்கிறேன், இல்லை புது முயற்சி ஏதாவது எடுக்கிறேன் பொழுது போகாமல் அப்படின்னா தாராளமாக எடுக்கலாம், குற்றம் குறையில்லை.
இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுக்கவே நீங்கள் மாமிச உணர்வுகளை தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதே மாதிரி ஆடி வெள்ளிக்கிழமைகளில் அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்யணும். இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பால் குடம் நடக்கும். அதே போல் அம்மன் கோவிலுக்கு பால் குடம் எடுக்கலாம். இல்லை உங்களால் எடுக்க முடியல அப்படின்னா பால் குடம் எடுக்கிறவங்களுக்கு ஒரு நீர் மோர் பந்தல் போடுறது, ஒரு தண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு உதவிகள் அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டு வாங்க. முடிஞ்சவங்க அன்னதானம் ஆடி வெள்ளிக்கிழமைகளில் பண்ணுங்க. ஆடி அமாவாசையில் முன்னோர்களை மனசார வணங்கிட்டு அவங்களுக்கு ஒரு 30 ஏழைகளுக்கு ஒரு அன்னதானம் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது. மேசராசிக்காரர்களுக்கு மேலும் மிகச்சிறந்த நன்மை எல்லாம் நடக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த உணவிடுங்க, சரிங்களா? பசித்தோருக்கு உணவிடுவது, பசியில் இளைத்து வாடுபவருக்கு பசி தீர்த்தல் அப்படிங்கிறது ஒரு நல்லதொரு புண்ணிய காரியம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உயிரினங்களுக்கு உணவிட்டாலே போதுமானது. நம்ம மனுஷங்களுக்கு தான் போடணும், அந்தளவுக்குலாம் என்கிட்ட காசு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே காசாக பார்க்க முடியாதுங்கல்ல. பறவைகள் கூட காலைல ரொம்ப பசியோடு தான் உணவு தேடிட்டு இருக்கும். நம்மளால சேர்த்து வச்சுருப்போம், அவங்களுக்குலாம் இருக்காது. எறும்புகள், இந்த மாதிரி பறவைகள் எறும்புகள்.